வில்சன், கிட்டத்தட்ட வந்து அந்த சிபிஐ என்கொயரி அப்படின்றது எடப்பாடி அவர்கள் கோரிக்கை வைக்கிறாரு, பாஜக தரப்புல பேசுறாங்க. ஒரு இண்டிபெண்டன்ட் டீம் வந்து எம்பி டீம் பார்த்துட்டு போறாங்க பாஜகல. இந்த பக்கம் இன்னைக்கு எஸ்ஐடி கோர்ட்டு போட்டிருந்தாலும் தேவையில்லை, எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் மானிட்டர் ப்ராபு தான் வேணும்னு பல விஷயங்கள் அவங்க பேசுறாங்க. ஆனா சார், எங்க மேல அலிபி கிரியேட் பண்ணாதீங்க சார், உடனடியாக ஓடி போனது நாங்க, அனைத்து செயல்களையும் செய்தது நாங்க, ஒட்டு மொத்தமாக அங்க மக்களை காப்பாத்திருக்கிறது அரசு, அரசு சார்ந்த மிஷினரி. அப்படி இருக்கும்போது ஃபேர் அண்ட் ஃப்ரீயான ஒரு ப்ராப்ளம் இருக்க போது நீங்க உங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை விட்டுட்டீங்க, உங்களுடைய கடமைகளை தவற விட்டு உங்க தொண்டர்களை கட்டுக்கோப்பா வைக்க முடியாம நீங்கள் செய்த தவறுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்ன்ற ஒரு வாதத்தையும் வைக்கிறாரு மதிவாணன்.
இல்லை, இப்போ இது என்னென்னா தலைப்பே வந்து நம்மளுக்கு கரூர் கொடுந்துயரத்தில் இப்போ சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தடை கோர்றாங்க. கரூர் செல்ல போலீஸிடம் அனுமதி கேட்டிருக்காங்க. இதுதான் தலைப்பு. நம்ம இப்போ முக்கியமானது வந்து எதற்காக அவங்க வந்து இந்த எஸ்ஐடியோ இல்லை ஒரு நபர் விசாரணை குழுவோ இது எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் கண்காணிப்பில், இல்லை உச்சநீதிமன்ற நீதிபதி முன்னாள் அல்லது இந்நாள் அவர் கண்காணிப்பில் ஒரு சுதந்திரமான இண்டிபெண்ட் பாடி அது இன்வெஸ்டிகேட் பண்ணணும், அதற்கான காரணங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க லைனாக இப்போ வந்து அப்பீல் போட்டிருக்காங்க.
ம்
இப்போ வந்து மூன்று விதமான வழக்குகள் எல்லாத்தையும் நம்ம குழப்பிக்கக்கூடாது.
ம்
முதல் வழக்கு கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் அங்கே இருந்த வழக்கு வந்து நம்ம தவெக மாவட்ட செயலாளர் அங்கே வந்து மதியழகன், பிறகு நகர செயலாளர் பவுன்ராஜ் அவர்கள் மேலே வந்து வழக்கு போட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டது.
ம் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அது வந்து அவங்க முன் ஜாமீன் கேட்டாங்க, அது தள்ளுபடி செய்யப்பட்டது, ரிமாண்ட் பண்ணியாச்சு. இன்னொரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வு. அந்த மதுரை அமர்வில் 9 வழக்குகள். அந்த 9 வழக்குகளில் 7 வழக்குகள் வந்து சிபிஐ விசாரணை கோரி வந்த வழக்குகள். அந்த வழக்குகள்லாம் போட்டது வந்து ரவின்னு ஒருத்தர், ஜிஎஸ் மணி பிஜேபியை சேர்ந்த ஒருத்தர், ரமேஷ்னு ஒருத்தர், கதிரேசன் ஒருத்தர், தங்கம்னு ஒருத்தர், இத்தனை பேரும் அந்த சிபிஐ கோரி வழக்கு போட்டாங்க. 2 பேர் வந்து ஆன்டி நம்ம பெயில் வழக்கு போட்டாங்க. அதாவது ஜாமீன் முன்ஜாமீன் கோரி வழக்கு போட்டது தாவைக்கு சேர்ந்த 2 நிர்வாகிகள், நிர்மல் குமாரும் இன்னொருத்தரும் போட்டாங்க. 2 பேர் போட்டதில் வந்து அது எல்லாத்தையுமே வந்து தள்ளுபடி பண்ணியாச்சு.
Okay, right.
அதில் வந்து நீதிபதிகள் சொன்ன காரணம் வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, 2 பக்கமும் சொன்னாங்க. அதாவது நடத்துனவங்க, கூட்டம் நடத்துனவங்க அவர்கள் மேலே இருக்கிற தரவு, அவங்களுக்கு எந்த பொறுப்பு இருக்கிறது, அதே நேரத்தில் காவல்துறை அவர்கள் மீது என்ன தவறு இருக்கிறது, ரெண்டையுமே நம்ம விசாரிக்கணும். அந்த நெடுஞ்சாலையில் எதை கேட்டு அனுமதி கொடுத்தீங்க, ஸ்டேட் ஹைவேஸில் எப்படி அனுமதி, எந்த நாம்ஸில் கொடுத்தீங்க, அதை கேட்டாங்க.
ம்
அடுத்து நீங்கள் 15 நிபந்தனை விதிச்சிருக்கீங்க, அந்த நிபந்தனைகளை கழிவறை இருந்ததா, குடிநீர் இருந்ததா, பாதுகாப்பு அம்சங்கள் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு நீங்கள் முந்தின நாள்லாம் ஆய்வு பண்ணியிருப்பீங்கள்ல, அந்த ஆய்வு பண்ணி அப்படி இல்லைன்னா அதுக்கு தேவை தடை விதிச்சிங்களா?
ம்
நீங்கள் குறிப்பிட்ட நேரம் 3லேருந்து 10 மணி வரைக்கும் கொடுத்துருக்கீங்க, அவங்க ஒரு வேளை 12 மணிக்கு அவங்க வலைதளத்தில் 12 மணிக்கு கொடுத்துருந்தா அது என்கொயரி வச்சு தடை விதிச்சிங்களா? இப்போ இதெல்லாம் நிறைய கேள்வி. இப்போ அவங்க வந்து இந்த பக்கமும் கேட்டு நீதிபதிகள் அந்த நேரத்தில் வந்து மற்றபடி இது ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறதால நாங்கள் முன்ஜாமீன் கொடுக்க முடியாது, தடை பண்ணிச்சு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, அதில் வெள்ளிவாக்கம் தினேஷ்ன்றவர் போட்ட வழக்கு என்னன்னா, அவர் கேட்டது வந்து நீதிபதி ஐயா செந்தில்குமார் முன்னாடி வந்து எங்களுக்கு வந்து ரோட் ஷோ நடத்தணும் அப்படின்னா யார் நடத்தணும்னாலும் அந்த ரோட் ஷோவுக்கு நாம்ஸ் கொடுக்கணும்.
எஸ்ஓபி கேட்குறாங்க.
ஆமாம், எஸ்ஓபி கேட்குறாங்க.
ம்
அது என்ன கேட்குறாங்கன்னா, அவர் கேட்குறாரு தினேஷ்ன்றவர், அது யாருன்னு தெரியாது. அவர் ஒரு மனு வந்து நம்ம டிஜிபி கிட்ட கொடுக்குறாரு, அரசுக்கிட்ட கொடுக்குறாரு. இந்த மாதிரி எஸ்ஓபி நீங்கள் ஃபார்ம் பண்ணோம், இனிமேல் அது வரைக்கும் நடத்தக்கூடாது. அந்த மனுவுக்கு ஒரு நாள் கூட கால அவகாசம் கிடையாது.
ம்
30ஆம் தேதி மனுவை கொடுத்துட்டு 1ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுக்குறாரு, மனு தாக்கல் பண்ணுறாரு. இங்கே கோரிக்கை மனுவை கொடுத்துட்டு 1ஆம் தேதியே தாக்கல் பண்ணுறாரு. 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி லீவு, 3ஆம் தேதி நீதிபதி உத்தரவு பிறப்பிக்கிறார்.
ம்
இப்போ அதில் வந்து அதுதான் என்னன்னா, சரி எஸ்ஐடி அவர் போட்டார். ஆக்சுவலாக அந்த ப்ரே அது கிடையாது, ப்ரே வந்து எஸ்ஓபி அமைக்கிறது தான் ப்ரே.
ரைட்டு.
அதில் வந்து இந்த மாதிரி தலைமை பண்பு இல்லை இப்போ அதெல்லாம் சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. என்றால் தலைமை பண்பு ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்குதான்றத முடிவெடுக்க வேண்டியது வந்து மக்கள் தான்.
ம் இல்லை, நம்ம கண்டென்ட்டில் வந்து
அது நீதிபதி அந்த மாதிரி முடிவெடுக்க முடியாது அப்படின்றது. இப்போ என்னன்னா, இவங்க என்ன சொல்றதுன்னா, இப்போ நீங்கள் 27ஆம் தேதி இன்சிடென்ட் நடந்துச்சு, நைட்டு 1 மணிக்கு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போறாரு.
ம்
11 மணிக்கு 10 மணிக்கு வந்து 10 லட்ச ரூபா நிவாரணம் அறிவிக்கிறாரு. 11 மணிக்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறாரு அருணா ஜெகதீசன் தலைமையில். அந்த கமிஷன் வந்து மத்தியானம் 12 மணிக்கு ஸ்பாட்டுக்கு போயாச்சு.
ம் வேகமாக தான் செயல்படுறாங்க.
சரி, ஆமாம், ஜிஓ எங்க, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எங்க
ஒரு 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 கலாமிட்டி டயத்தில் நம்ம வந்து ஜிஓ அண்ட் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் வரும்னு தானே நம்ம எதிர்பார்க்கணும். அவங்க சிஎம்ஏ அனௌன்ஸ் பண்ணுறாரு.
சார்? அவங்க எதை விசாரிக்கணும்? நீங்க அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் நேத்து வந்திருக்குது, அதுதான் terms of reference.
ம்
Terms of reference, time frame எல்லாமே எதுல வரும்? நோட்டிபிகேஷன்ல வந்த பிறகுதான் நீங்க யாரை விசாரிக்கணும், எங்க விசாரிக்கணும்ன்றதே வரும். அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் தான் எந்த விதத்துல எதெல்லாம் நீங்க விசாரிக்கணும் அப்படின்றது தான்.
ம் ம்
அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸே இல்லைல்ல.
ரைட்டு.
ஸ்பாட்ல போய் எதை விசாரிச்சாங்க? அப்ப விசாரிச்ச பிறகு அவங்க உடனே எடுத்த உடனே என்ன சொல்றாங்க, அவர் வரும்போதே கையாட்டின்னு வந்திருக்கணும், கையாட்டின்னு வந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இதெல்லாம் நமக்கு காணொலியில வந்துச்சு. அப்போ இயற்கையா எல்லாருக்கும் சந்தேகம் வருமா இல்லையா, இந்த விசாரணை ஒரு பக்கமாக தான் போகுமான்னு. இன்னொரு பக்கம் ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைச்ச பிறகு இருக்கிற தலைமைச் செயலாளர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரே இடத்துல பேட்டி கொடுக்குறாங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்துருக்கீங்களா பரத்?
இல்லை, ரைட்டு.
நான் என்ன கேட்கிறேன்,
நான் ஒரு கேள்வி வச்சிடுறேன். வர வர மதியம் அடுத்து உங்ககிட்ட வந்துட்டு தான் போகிறேன்.
எல்லா செயலாளர்களும் உட்காந்து என்ன நம்ம வருவாய்த்துறை செயலாளர் அவங்க செய்தி தொடர்பாளர்
இல்லை, நம்ம இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, அரசு ஒரு கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணுதுன்னா அதில் அலிபி நம்ம வந்து இல்லைங்க இது இப்படி இருக்கிறது சந்தேகப்படுறோன்றோம். சென்ற அதிமுக ஆட்சியில் இதே போன்ற பல சம்பவங்கள்ல ஒரு நபர் கமிஷன் எதிர்கட்சிகளுடைய பிரஷர்னால சிபிஐக்கு போனதை நம்ம பலது பார்த்துருக்கோம். ஸோ அப்போ அன்னைக்கு ஒரு சட்டம், இன்னைக்கு ஒரு சட்டம், நம்ம அதை வந்து திருப்பிக்கலாமா, ட்விஸ்ட் பண்ணிக்கலாமான்ற கேள்வி எழுப்புறாங்க அவங்க.
இல்லை, நான் ஒரு நபர் கமிஷன் தாராளமா வைங்கன்றேன்.
ம்
நீங்க 2 நபர் கமிஷன் வைங்க, 4 நபர் கமிஷன் கூட வைங்க. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எங்க, ஜிஓ எங்க, இதை தானே கேட்கிறேன். இப்ப நான் அதே மாதிரி தான் எஸ்ஐடி வைக்கிறதையும் தவறுன்னு சொல்றேன். எஸ்ஐடி அஸ்ரா கார்க் தலைமையில வச்சிட்டீங்க, நம்ம வடக்கு மண்டல காவலர் தலைமையில வச்சாச்சு இல்ல.
ம்
அதற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா இது ரெண்டும் வச்சிருக்குது இல்ல. இப்ப தலைமை செயலாளர்கள் வீடியோ எல்லாம் காமிச்சு கூட்டம் நடத்தினவர்கள் மேலதான் தவறுன்னு அவங்க எல்லா இடத்துலையும் சொல்லிட்டாங்கன்னா விசாரணை கமிஷன் எதுக்கு, எஸ்ஐடி எதுக்கு?
ரைட்
இப்ப இதையெல்லாம் எங்க சொல்லணும்? விசாரணை கமிஷன் கிட்ட தானே சொல்லணும்.
ரைட். ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், இன்டர்வென்ஷன் மதிவாணன்.
இப்போ சகோதரர் என்ன சொல்றாரு, தன்னிச்சையா எடுத்துட்டாங்க அப்படின்றாரு. இதுக்கு முன்னாடி எத்தனை வழக்குகள் தன்னிச்சையா எடுத்தது நம்ம பார்த்தோமா இல்லையா?
ம் ம்
வேகமாக வந்ததை பார்த்தோமா இல்லையா? நீங்க உங்களுக்கு சகோதரர் சொல்றாரு இந்த மாதிரி எல்லா உள்துறை அரசாங்கத்துடைய எல்லா அதிகாரிகளும் வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்குறேன்னா, டிமானிட்டேஷன் அப்போ யார் வந்து வெளியில பேசுனது அதிகப்படியா?
ம்
இல்ல கோவிட் அப்போ யார் அதிகப்படியா வெளியே வந்து பேசுனது? இல்ல பெகல்காம் அட்டாக் பத்தி புரியல,
சார், அது ஒரு நேச்சுரல் கலாமிட்டி சார். கோவிட் வந்து ஒரு நேச்சுரல் கலாமிட்டி.
யார் பேசுனதுன்னு நான் கேட்டேன்.
ம் அதிகாரிகள்.
அதிகாரிகள் பேசுனாங்களா இல்லையா?
ம் ம்
அப்ப நம்ம கேட்டு பார்த்தோமா இல்லையா? நாங்க பொறுப்பற்று எந்த இடத்துலையும் பதில் சொல்லல. டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுன்னு பதில் சொன்னோமா?
ம்
முதல்ல நீங்க பார்க்கணும் ஒரு முதலமைச்சருடைய செயல்பாடு எப்படி இருக்கு.
வரேன்.
ஒரு
நீங்க என் நேரத்துல இன்வால்வ் பண்ணீங்கன்னா
நன்றி.
பிரச்சனை ஒண்ணு வந்திருக்கு, ஒரு பிரச்சனை வந்ததுன்றது அடிப்படையில
லைனா ஏதோ ஒரு நேரம் சொன்னா சரி.
ரைட், நன்றி
நான் தெளிவா கேட்கிறேன். முதலமைச்சர் உடனடியா வேகமா வேலை செய்யறாரு.
இதெல்லாம் ஏன்னா இதை
சகோதரர் இல்ல சகோதரர் என்ன இல்ல, நான்
நன்றி நன்றி மதிவாணன். நான் அவர் ம்
பேசுகிறப்பா முதலமைச்சர் வந்து
உங்ககிட்ட கேட்டுதான் நான் பேசுறேன்.
ரைட்
டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கல, முதலமைச்சருக்கு முன்னாடியே தெரியும் இந்த மாதிரி நடக்கும்னு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
நீங்க நான் தெளிவா நான் சொல்றேன், நான் தெளிவா ஒரு விஷயத்தை நான் பேசுறேன் போது உடனடியா தகவல் பரிமாறப்பட்டது, உடனடியா தகவல்
முதலமைச்சருக்கு முன்னாடியே தெரியும்னு எடுத்துக்க முடியுமா? சொல்லுங்க.
ரைட்.
வந்து பேச. ஒரு நிமிஷம்
இப்போ
இல்ல, அவர் நேரம் அது
சார், அதாவது மக்களுக்கு போய் சேரணும்.
இல்ல, இப்போ நான் என்ன சொல்றேன், இவர் பேசுமா நான் குறுக்கிடல,
இல்ல மக்களுக்கு பேசணும். நான் வந்து கேட்டுதான் நான் பதில் சொல்றேன்.
இல்ல, நான் அவரு
நான்
இல்ல
வாய்ப்பு கேட்டுதான் பேசுறேன்.
ஏற்கனவே சொன்னேன்
கேட்டுதான் வாய்ப்பு கேட்டுதான் நான் பேசுறேன்.
நான் வாய்ப்பு நான் தான் கொடுத்தேன்.
தயவு செஞ்சு இல்ல ஒரு நிமிஷம்.
ரைட், ரொம்ப சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா
அதான் சார், இவர் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா அதிகாரிகள் பேசுறது பிரச்சனை, எல்லாத்துக்கும் தான் நான் பதில் சொல்றேன்.
பாருங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லாருன்னா எப்படி சார் பேச முடியும்? அப்ப இவர் பேசுறதுக்கெல்லாம் நான்
நான் வரேன். உங்க மிச்ச சுற்று முடியட்டும், நான் வரேன்.
தன்னிச்சையான ஒரு பிரச்சனைன்னு
இவர் பேசுறதுக்கு முதத்துக்கு நான் பதில்
ரைட், நன்றி
சொல்லும்போது நான் பதில் தான் சொல்லணும்.
சொல்லிட்டுமா? அப்போ இல்ல,
நன்றி.
அப்ப இவர் தான் பேசினாரு, இவர் தான் குற்றம் சொன்னாரு,
அப்படி அவங்க உங்க டேர்ம் வரும்போது பதில் சொல்லுங்க. இது it is not fair,
நேரத்தை சொல்லலாம். நன்றி.
இல்லப்பா
நான் அவர்கிட்ட வரேன், அவர்கிட்ட நன்றி நன்றி மதிவாணன்.
இது கிடையாது. இதே மாதிரி தான் ஆளுங்கட்சி இதே தான் பண்றாங்க,
என்ன சொல்றேன்னா
நீங்க முடிங்க,
இதை தான் பண்றாங்க,
வெளிப்படையா நான்
நீங்க முடிங்க,
இதைத்தான்
கேட்கிறேன்,
ரைட்
பண்றாங்க, இதைத்தான் பண்ணுவாங்க.
அனுமதி கேட்டு நான் பதில் சொல்றேன்.
ஏன்னா பலவீனம்
ரைட், நன்றி நன்றி.
சகோதரர்
வந்துருச்சுன்னா இப்படிதான் பண்ணுவாங்க.
நான் சுருக்கமா தான்
அதுதான் நான்
அரசாங்கத்துடைய மொத்த நிர்வாகத்தையும்
சொன்னேன் மதிவாணன்.
அனுமதி கேட்டு
ரைட்
கேட்கிறேன்னா நாங்க தெளிவா நான் கேட்கிறேன்,
1.5 மணி நேரம் பேசுவேன்னா என்ன அர்த்தம்?
ரைட்.
ஒரு வார்த்தை தான் நடுவில், அதுதான் அனுமதி.
அரசாங்கம் செயல்படுறது இவங்களுக்கு பிரச்சனையா?
பொன்வில்சன் சார்,
அப்ப என்ன அர்த்தம் இந்த மாதிரி பேசினா?
இதுதான் பதில்.
சார் பொன்வில்சன் நீங்க முடிச்சிருங்க.
இப்ப அதுதான் சொல்றேன் நான். அந்த மாதிரி பேசுறீங்கன்னா எல்லாருமே பேசிட்டே இருக்கலாம் கேள்வி பதில்னு.
ம் ரைட், முடிச்சிருங்க.
இப்ப நான் கேட்டது என்னன்னா, இப்ப இவங்க சொன்னதுதான். இப்ப இதே இதான். இப்ப சிபிஐ என்கொயரி எடுத்துக்கிட்டீங்கன்னா, சிவகங்கை திருபுவனம் கோவில் காவலர் அஜித்குமார் கொலை வழக்குல 4 நாள்ல சிபிஐக்கு கொடுக்கப்பட்டதா இல்லையா?
ஆ வரேன். அவர் முடிக்கட்டும். அவர் நான் உங்க நேரத்துக்கு வரேன், நான் வரேன். ரைட்.
4 நாள்ல திரு ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ கொடுத்தாரா இல்லையா?
ம்
அதே ஆம்ஸ்ட்ராங் வழக்குல இப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு சிபிஐக்கு நீதிமன்றம் கொடுத்ததா இல்லையா?
வெயிட் பண்ணுங்க, முடிச்சுட்டு வரேன், முடிச்சுட்டு வரேன். ம்
நீதிமன்றம் தானா எடுக்கிற வழக்கு வேற. இந்த வழக்கு வந்து தினேஷ்குமார் ரிட் பெட்டிஷன் போட்டிருக்காரு. ரிட் பெட்டிஷன் லீகாலிட்டி பாத்தீங்கன்னா, ரிட் பெட்டிஷன் இந்த இடத்துல வந்து ரிட் பெட்டிஷன் போட்ட உடனே முதல் கேள்வி என்ன வரும் தெரியுமா?
ரைட். ம்
இதுல உங்களுக்கு என்ன பாதிப்பு இந்த விஷயத்து?
ஒரு
இதுதான்.
ரைட் ரைட், நன்றி.
அதான் பொதுநல வழக்கா போடலாம்.
ம் சரி, நம்ம வழக்கின் தன்மையை நோக்கி போறோம்.
நீங்க அதுதான், நீங்க வந்து லீகல் டேர்ம்ஸ் சொல்றேன் நான், பொதுநல வழக்கா போடலாம்.
நான் கேள்விக்குள்ள வரேன்.
இந்த வழக்கு வந்து ரிட் பெட்டிஷன். அடுத்து என்னன்னா, நீங்க என்ன ப்ரே பண்றீங்களோ அதுதான் நீதிமன்ற வழக்காகும்.
அடுத்தது என்ன? நான் சரி, நாம 10ஆம் தேதி என்ன எதிர்பார்க்க போறோம்? அடுத்தது என்ன?
இப்ப அதை தான் சொல்றேன். இப்ப அடுத்து என்னன்னா, ஒன்று சிபிஐ என்கொயரினா அவர் மணி வந்து அப்பீல் போயிருக்காரு.
சுருக்கமா சார், முடிச்சிட்டோம். ம்
மணி என்ன சொல்றாருன்னா, உச்ச நீதிமன்ற இன்னாள் நீதிபதி இல்லைன்னா முன்னாள் நீதிபதி தலைமையில ஒரு இண்டிபெண்டன்ட் விசாரணை குழு அமைக்கணும்.
ரைட்
அதே வந்து நம்ம தவெக விஜய் தரப்புல என்ன போயிருக்காங்கன்னா, ஒன்று சிபிஐ இல்லைன்னா இண்டிபெண்டன்ட் பாடி கண்காணிப்புல, உச்சநீதிமன்ற கண்காணிப்புல நடத்தணும்.
ரைட்,
அவங்க என்ன விரும்புறாங்கன்னா, பரத் மூணே ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன், மூணு விஷயத்தான் தான்.
ரொம்ப சுருக்கமா, நேரம் இல்லை, சும்மா சுருக்கம்.
ஒன்று, நீங்க தவெக பக்கம் விஜய் பக்கம் விசாரிங்க, அந்த கட்சி பக்கம் விசாரிங்க, விசாரிக்க வேணாமே சொல்ல.
ரைட் ரைட்
இன்னொரு பக்கம் நம்ம அனுபவம் மிக்க காவல்துறை அரசை விசாரிங்க. மூன்றாவது ஒரு விசாரணை, இதுல ஏதாவது சதி நடந்திருக்குதா? இந்த மூன்று பார்வையிலும் நம்ம இந்த கட்சி அந்த கட்சியும் சொல்ல, இந்த ஆட்சின்னு சொல்ல, இந்த மூன்று பார்வையிலும் விசாரிக்கணும் அப்படின்றதுதான் வேண்டுகோள்.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். ரைட், நான் புரிஞ்சு, நான் வரேன், நான் முடிச்சிட்டேன், நான் வரேன், நான் கண்டிப்பா நான் கோபம் நம்ம ஆல்ரெடி ரெண்டாவது இன்டர்வென்ஷன் வந்துட்டோம்.
ஒரு 10 வினாடி தான் நான் என்ன கேட்கிறேன், ஒரே தான் 10 வினாடி தான்.
அவரும் வெயிட் பண்றாரு ரொம்ப நேரம்.
மகாமக குளத்துல அம்மையார் குளிக்கும் போது அம்மையார் 53 பேர் இறந்தாங்கல்ல, அதுக்கு பிரஸ் ரிலீஸ் யார்
ரைட், நம்ம திருப்பி இதுக்குள்ள வரோம் சார். நம்ம இந்த சப்ஜெக்ட் முடிச்சிருவோம்.
தாமிரபரணியில ஆற்று அடிச்சு சாவச்சாங்களா?
கோபண்ணா சார், கோபண்ணா சார்,
கொடுத்தா? இல்ல அதுக்கே பிரஸ் ரிலீஸ் யார் கொடுத்தா?
தாமிரபரணியில அடிச்சு சாவச்சாங்களா?
என்டிஏ தலைமை இருவருக்கும் நன்றி சார்,
அதுல என்ன தாமிரபரணியில அடிச்சு சாவச்சாங்களா?
யார் வந்து பதில் என்னோட
நன்றி நன்றி.
அதுக்கு யார் பதில் சொல்றது?
கேள்வி அதுதான்.
நான் கோபண்ணா சார்
என்ன
தாமிரபரணியில ஏன் சாப்பிடுறீங்க?
கேள்வி கேட்கிறேன் சார்.
கேள்வின்னா,
தாமிரபரணியில யார் பதில் சொல்றது?
என்டிஏ நன்றி, இருவருக்கும் நன்றி, நன்றி சார், நன்றி
கள்ளக்குறிச்சியில 68 பேர் செத்தாங்க.
அதுக்கு வந்து முட்டு கொடுத்தாங்க.
நன்றி.
கள்ளக்குறிச்சியில 68 பேர் செத்தாங்க.
என்டிஏ தலைமையில ஹேமமாலினி எம்பி தலைமையில ஒரு
கள்ளக்குறிச்சி விஷயம்
நடவடிக்கை
கூட்டம் இங்க வந்து
இன்னைக்கு வரைக்கும் கள்ளக்குறிச்சி போல
நாங்க கேட்க கேள்விக்கு பதில் வேணும்.
நன்றி. மதிவாணன் அவர் மூடிட்டோம், நான் வரேன், நம்ம பேசுவோம்.
இந்த பிரச்சனையில
நன்றி
இவங்க ஏன் தொங்குறாங்க?
எல்லாம் மக்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க.
நன்றி நன்றி
தாவேக்காக எதுக்கு நீங்க
எப்படி மக்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க.
நன்றி நன்றி, இருவருக்கும் நன்றி.
தாவேக்காக எங்க
கோபண்ணா சார், நான் கேள்வி என்னன்னா,
மக்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க.
சார்? தாவேக்கா தப்பு பண்ணல.
மதிவாணன் சார், நாம பேசும்போது நான் வரேன், நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும், நான் வாய்ப்பு கொடுக்கப்படும்.
ஒரே ஒரு கேள்வி தான் என்னோட ஒரே கேள்வி, தாவேக்கால தப்பு பண்ணல,
நன்றி சார், நன்றி.
அரசு தப்பு பண்ணல, அரசு தப்பு பண்ணல, அப்புறம்
ஏன் என்னன்னு அடுத்து பேசுவோம்.
நாங்க சந்திக்கிறோம்.
பயப்படுறாங்க.
மதிவான நேரம் இல்ல, அவரு பேசணும், நேரம் எடுத்தாச்சு, பேசணும்.
தாவேக்கா தப்பு பண்ணல,
நன்றி
அரசு தப்பு பண்ணல,
ஏன் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன்? நாங்க ஏன் பேசுறோம்
நன்றி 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 சார்,
அப்ப பயப்படாதீங்க.
சார்?
நன்றி சார்.
இவர் என்ன சம்பந்தமே இல்லாம
இருவரும் அமைதி காத்தாதான் அடுத்தவங்க பேச முடியும். நம்மளே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ரைட் சார், நம்ம வந்து இது வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு பார்க்கணுமா பொன்வில்சன், இல்ல இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு, இது ஜுடிஷியலா நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கணும்? ஆனால் தேர்தலுக்கு 7 மாசம் தான் இருக்கு, ரொம்ப நேரம் இல்லை. நீங்க சொல்லக்கூடிய கமிட்டி ரிப்போர்ட்டு காலக்கெடு இருந்தாலும் நம்ம பல கேஸ்ல இந்த மாதிரி காலக்கெடு கொடுத்தும் அது எக்ஸ்டென்ஷன் வாங்குறதெல்லாம் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட அவருக்கு அரசியல் முடிஞ்சிருச்சுன்ற வாதங்கள்லாமும் ராஜகம்பீரம் வைக்கிறாரு. அந்த கான்டெக்ட்ல இது எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல, அது மக்கள் தானே முடிவு பண்ணுவாங்க.
ம்
அது நம்ம வந்து நடக்கிற நிகழ்வுகள் தான் சொல்ல முடியும். அவருக்கு செல்வாக்கு இல்லையா, அவர் தலைமை பண்பு இல்லையா, தோத்துருவாரு, அதெல்லாம் வந்து மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
ம்
எந்த கட்சி தோக்கும், எந்த கட்சி மறுபடியும் எழுச்சி பெற்று நிற்கும் அப்படின்றது நம்ம கணிக்கவே முடியாது.
ம்
நம்ம நடந்த நிகழ்வுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் இந்த சைடு தவெக விஜய்ன்றது பார்க்கல, நாளைக்கு விஜயை விட இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஆளு ஒரு கூட்டம் நடத்துறது கூட வேண்டுகோள் விடுக்கப்படலாம்.
ம்
இந்த கட்சியில இன்னொரு கட்சி வேண்டுகோள் விடுக்கப்படலாம், இது போல இன்னொரு கட்சி வரலாம். ஆனால் இதே காவல்துறை, இதே நாம்ஸ் தான்.
ம் ம்
ஆட்சியாளர் கூட மாறலாம், ஆனா காவல்துறை இதுதான். அந்த கட்டுப்பாடு காவல்துறை, நீங்க சொன்ன மாதிரி ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறைனா அந்த காவல்துறைக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது.
ம்
அனுபவம் இல்லாத ஒரு கட்சி, பக்குவம் இல்லாத ஒரு தொண்டர்கள், கதாநாயகனாக இருந்த ஒரு தலைவர், அப்போ அந்த கூட்டத்திற்கும் இந்த கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்ற ட்ரைனிங் காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அதுதான் நம்ம இப்போ நம்ம கம்பீரன் கூட எடப்பாடியார உப்புமைப்படுத்தி பேசினாரு. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அதுவோ திமுகவோ அனுபவமிக்க கட்சி. இப்போ நீங்க சொன்ன மாதிரி கீழே வரைக்கும் நிர்வாகிகள் உள்ள கட்டமைப்பு உள்ள கட்சி. இப்போ இந்த கட்சியில வந்து பெரிய கட்டமைப்பு கிடையாது கீழே வரைக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். கீழே வரைக்கும் வந்து இப்போ ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கிறான்னா கூட 4 தொண்டர்கள் போனாங்கன்னா அவங்கள விளக்குவாங்க, அவங்களுக்கு அந்த அறிமுகம் இருக்கும்.
ம்
ஆனால் தாவேக்கால வந்து அந்த அறிமுகம் இருக்காது, யாருக்குமே யாரையும் கட்டுப்படுத்த முடியாது, கீழ்மட்டத்தில் இருக்கும். அதனால அந்த பிரச்சனையும் இருக்குது. இது எல்லாம் காவல்துறைக்கு தெரியும் அப்படின்றத வச்சு தான் நான் சொல்ல வரேன். இப்ப இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல, அப்போ காவல்துறை எடுக்க வேண்டிய முடிவுகள், காவல்துறை மேல சில நேரம் கெட்ட பேர் வரும், இந்த அனுமதி கொடுக்கலையே அந்த அனுமதி கொடுக்கலையே, அதெல்லாம் தாண்டி தான் காவல்துறை நிற்கும். அப்படிதான் நடக்கும். காவல்துறை வந்து இப்போ கூடங்குளம் பிரச்சனையிலேயே நம்ம பார்த்திருக்கோம், இதெல்லாம் தாண்டி தான் நிற்கும்.
சார், நான் நீங்க சொல்றதெல்லாம் வந்து கருத்துக்கள், நம்ம அதுக்குள் சுத்தி இருக்கிற வாதங்கள் ரொம்ப தெளிவா சொல்லணும். இன்னைக்கு அவங்க கோர்ட்ல சொல்லியிருக்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அதுதான் இப்ப என்னன்னா, அந்த காவல்துறை தன்னைத்தான் பரிசோதனை பண்ணணும்னா அதுல ஒரு விசாரணை வேணும். எந்த இடத்துல காவல்துறை பக்கம் தவறு ஏற்பட்டது அது நிதானமா விசாரிக்கணும்.
ம்
ஏன்னா இப்ப 25ஆம் தேதி அந்த இபி ஆபீஸ்லயே அவங்க சொல்றாங்க, நம்ம மாவட்ட செயலர் ஒரு கடிதம் கொடுத்திருக்காரு தவெக சார்பா. 27ஆம் தேதி கூட்டம், 25ஆம் ஒரு கடிதம் என்னன்னா, வேலுசாமிபுரம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், அதனால தலைவர் பேசும்பொழுது நீங்கள் மின்சாரத்தை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு மனு கொடுத்தாரு. அந்த இபி பெண் அதிகாரி சொல்றாங்க.
right
நாங்க இதை ரிஜெக்ட் பண்ணிட்டோம், அப்படி முடியாதுன்னு சொல்லிட்டோம்.
right
அப்போ இதுல என்னன்னா, அது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அது கரெக்ட். ஆனா வேலுசாமிபுரம் நெருக்கமான பகுதி, நெருக்கடியான பகுதி. கடந்த ஜனவரியில ஐயா இன்பதுரை சொல்றாரு அதிமுக என்ன சொல்றாங்க, நாங்க ஒரு மனு கொடுத்தோம், இதே வேலுசாமிபுரத்துக்கு ஜனவரியில 108வது பிறந்த நாள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு மனு கொடுத்தோம். அந்த இடம் நெரிசலான பகுதி, மக்கள் அடர்த்தி மிகுந்த பகுதி என்பதால் அங்க உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு கொடுத்தாங்க.
right.
அதற்கு பிறகுதான் இப்போ 2 நாள் முன்னாடி 25ஆம் தேதி அதே வேலுசாமிபுரத்தில் எடப்பாடியாருக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க.
Right.
இந்த முரண்பாடுகள் அங்க இருக்குது. இதுதான் நான் கேள்வி கேட்கிறேன். அதே மாதிரி 25ஆம் தேதி முடிஞ்ச உடனே 26ஆம் தேதி செந்தில் பாலாஜி பேசுறாரு. எடப்பாடி கூட்டத்தை பற்றி பேசும்போது ஒரு கூட்டத்தில் பேசுறாரு ஐயா செந்தில் பாலாஜி, இந்த இடம் இந்த வேலுசாமிபுரம் மொத்தமே 60 அடி, 15 அடி இந்த சைடு பேனர் வச்சிருவீங்க, 15 அடி இந்த சைடு பேனர் வச்சிருவீங்க, நடுவுல 30 அடியில எடப்பாடியாரோ அதிமுக என்ன பெரிய கூட்டம் போட்ட முடியும், அது ஒரு பெரிய கூட்டமா அப்படின்னு கேட்டாரு.
ரைட். நன்றி.
அப்போ இதெல்லாம் வந்து நெருக்கலான பகுதின்றதால இந்த அனுபவம் காவல்துறைக்கு இருக்கணும்.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
நான் இதுல அரசுக்கு கொண்டு வரல, காவல்துறை இதை பார்க்கணுமா இல்லையா?